சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pm kisan திட்டத்தில் தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு பணம் கிடைக்குது? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டில் உள்ள ஏழை விவசாயிகளுக்கு உதவுவதற்காக மத்திய அரசு தரப்பில் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது pm kisan என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிலும் பல விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். இத்திட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மொத்தம் மூன்று தவணைகள் விடுவிக்கப்படுகின்றன. இந்த பணம் நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. pm kisan திட்டத்தின் இருபதாவது தவணை சமீபத்தில் மத்திய அரசால் விடுவிக்கப்பட்டது. பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் இதன் பலன்களை பெற்றனர். தமிழ்நாட்டில் pm kisan திட்டத்தின் கீழ் எத்தனை பேருக்கு பணம் கிடைத்தது என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி pm kisan திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணையாக தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு பயனாளிகளுக்கு ரூபாய் நானூற்றி அறுபத்தி மூன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடி வழங்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை இணையமைச்சர் ராம்நாத் தாக்கூர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவையில் உறுப்பினர் டாக்டர் பி கணபதி ராஜ்குமார் எழுப்பிய கேள்விகளுக்கு விடையளித்த அமைச்சர், இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை தமிழ்நாட்டில் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு மொத்தம் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு கோடி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். வேளாண்மை என்பது மாநில அரசு சம்பந்தப்பட்டது. மாநிலங்களின் விவசாயிகள் நலனை பாதுகாக்க பிரதமரின் பயிர் பாதுகாப்பு திட்டம், திருத்தியமைக்கப்பட்ட வட்டி தள்ளுபடி திட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இயக்கம் உட்பட இருபத்தி எட்டு திட்டங்கள் இயக்கங்கள் மத்திய அரசின் ஆதரவுடன் அமல்படுத்தப்படுகிறது என்று அவர் கூறினார். இந்நிலையில் சமீபத்தில் வழங்கப்பட்ட இருபதாவது தவணை பணம் சிலருக்கு கிடைக்கவில்லை என்று கூறுகின்றனர். ஒருவேளை pm kisan திட்டத்தின் இருபதாவது தவணை உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படாவிட்டால் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் pm kisan தவணை பணத்தை பெறாமல் இருப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இதற்கு முக்கிய காரணம் கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காமல் இருப்பது. அதே போல ஆதார் வங்கி இணைப்பு இல்லாதது, முழுமையடையாத நில சரிபார்ப்பு அல்லது வங்கி விவரங்களில் உள்ள தவறுகள் போன்றவையும் காரணமாக இருக்கலாம். இதற்கு pm kisan திட்டத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிடுவதன் மூலம் வீட்டிலிருந்தே கேஒய்சி சரிபார்ப்பை நீங்கள் முடிக்கலாம் அல்லது அருகிலுள்ள பொது சேவை மையத்தில் பயோமெட்ரிக்ஸ் மூலம் இந்த செயல்முறையை எளிதாக முடிக்கலாம். வேறு ஏதேனும் பிரச்சனை அல்லது புகார் இருந்தால் நீங்கள் P M Kisan helpline one eight double zero one eight zero one double five one என்ற எண்ணை தொடர்பு கொண்டு உதவி பெறலாம். இதன்படி கடந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று வாரணாசியில் இருந்து பிரதமர் நரேந்திர மோடியால் இருபதாவது தவணை வெளியிடப்பட்டது. ஆனால் இந்த தொகை இன்னும் ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் கணக்குகளுக்கு சென்றடையவில்லை. நீங்களும் அவர்களில் ஒருவராக இருந்தால் உடனடியாக கேஒய்சி அப்டேட்டை முடிப்பது நல்லது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.